சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
ஹலோ வணக்கம் மக்களே. அந்த டார்கெட்டான பொருள் என்னன்னு நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, சூப்பரான ஒரு two fifty Canon two fifty E O S camera தான். நம்ம கொஞ்சம் நாளாகவே கேமரா வாங்கணும் கேமரா வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். கடைசி அண்ணா வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, அப்படின்னா ஓமனில் இருக்காங்க. ஓமன்ல இருந்து ஒரு கேமரா நமக்காக வாங்கியிருக்காங்க. அந்த கேமரா வந்து இங்கே வர்றதுக்கு முன்னாடி அங்கே வச்சு கடையில் வச்சு ஓப்பன் பண்ணாங்க. அந்த ஓப்பனிங் பாக்ஸ் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செம்மையான அந்த கேமராவை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த கேமரா தான், இதுதான் Canon two fifty D E O S.
No, no training, no India, no.
இது நம்ம எங்கே இருக்குன்னா லுலு மால்ல இருந்து வாங்கியிருக்காங்க.
Only here only.
சின்ன ஒரு ஆஃபர் கூட கிடச்சிருக்கு.
Uh, YouTube is there, sir.
அவங்க போகிற டைமில் பார்த்ததுனால உடனே கேட்டாங்க.
YouTube, model number, everything is available in the YouTube.
அப்போது சரி ஓகே அப்படின்னு சொன்னதுனால அவங்க வாங்கியிருக்காங்க.
In five ten minutes in home, no need to go anywhere.
வாங்கி இப்போ வரப்போ கொண்டு கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, ஃபஸ்ட் டைம் இந்த கேமரா யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு கேமராவாக இருந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா டிஎஸ்எல்ஆர் கேமரா தான், மிரர்லெஸ்ஸு கேமரா. நீங்கள் எவ்வளோ பெரிய லென்ஸ் வேணாலும் இதில் போட்டு நல்ல ஒரு வைல்டு வைல்டு Life அந்த ஃபோட்டோகிராஃபி இதெல்லாம் நார்மல் இதெல்லாம் பண்ணலாம்.
The battery. Because might be they will say you it's not packed, but no, it's packed, but uh, we have to do some checkup.
அது மட்டும் இல்லை, இதில் vlogging கூட பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா இதில் வந்து அந்த ஃப்ளிப் வந்து இரு இருந்துகிட்ருக்கு.
No? It's good.
அந்த கேமராவோட அந்த ஸ்க்ரீன் இருக்குல்ல, அதை வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து ஃப்ளிப் பண்ண முடியும். அதனால் இது கொஞ்சம் கூட பேக் Front அப்படி வச்சு நம்ம சூப்பராக அப்படி சூப்பராக vlog எல்லாம் பண்ணலாம்.
Battery.
என்ன சொல்லலாம், ஒரு ஃபஸ்ட் டைம் கேமரா யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு camera.
So this is press and remove like this one.
lens வந்து கொஞ்சம் Rate, but இதுக்கு கூட கிடைக்கிறதுனால அது கொஞ்சம் கம்மியாக இருந்துகிட்ருக்கு.
This white and this white. Bring together and do like this.
Lens பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்துகிட்ருக்கு மக்களே.
Press, remove, white into white.
உங்களுக்கு இந்த மாதிரி யாராச்சும் கேமரா நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தாலோ, கேமரா யூஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கவங்க எல்லாம், பட் நமக்கு இந்த கேமராவை பற்றி அதிகமாக தெரியாது.
Battery.
இருந்தாலும் நம்ம கேமராவை வாங்கியாச்சு, அதுக்கு அதை பற்றி படிப்போம்.
And
ரொம்ப Interest இருக்கும் கேமரா.
lens.
இப்போ மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அதே இது ஒரு கேமரா வச்சு அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருந்துட்டு தான் இருக்குது மக்களே. ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லலாம், background ரொம்ப பிளர்ராக தெரியணும்.
I will check. I don't think maybe maybe YouTube.
ஒரு வீடியோவாக இருந்தாலும் சரி auto focusing கரெக்டாக இருக்கணும்.
Might be that time sometime twenty percent discount, then they don't provide a memory
அது
Oh
card.
வந்து என்ன என்ன தான் சொன்னாலும் ஒரு
my God.
In the store, like uh, for example, this is more twenty percent discount is coming, company they are not providing memory card because that is more low cost they are
apple மொபைலில் எடுத்தால் கூட ஒரு நல்ல ஒரு கேமராவில் எடுக்கிற ஒரு feel வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதுக்காக தான் இந்த
That
giving camera.
Camera.
uh, I don't remember that.
நீங்களே பாருங்கள் மக்களே, இந்த கேமரா பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Yeah, yeah.
நீங்களும் கேமரா ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த கேமரா நம்ம வாங்குறப்ப நம்ம கேமரா கூட கிடச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லென்ஸு கிடச்சி, ஒரு ஜூம் லென்ஸும் ஒரு ஸ்மால் லென்ஸு. அதுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி card கூட கிடச்சிருக்கு.
So it's working, eh? No problem. Uh, okay, so <laughs> cover is there.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு ட்ரைபோர்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் பயங்கர ஸ்பெஷலாக இருந்துகிட்ருக்கு.
So camera is working, there is no problem in the
அப்புறம் அவங்களே அங்கே வச்சு இந்த டேட்டு டைமு அது இதெல்லாம் செட் பண்ணி கொடுத்தாங்க.
Mm.
அதனால் இந்தியன் ரீஜன் அந்த இதெல்லாம் அங்கேருந்தே செட் பண்ணி கொடுத்தாங்க. சார்ஜர் கூடவே இருக்குது.
First time three, four, five hour battery charging first time.
இந்த மாதிரி நிறைய options எல்லாம் நிறைய இதெல்லாம்
Ah, okay.
After that one hour.
கொடுத்துருக்காங்க ஆஃபரில். சொல்லப்போனால் ஒரு எப்படி நம்ம
So this is new piece.
Mm.
ஊரில் இதெல்லாம் சேர்த்து வாங்கணும்னா எப்படியும் ஒரு எழுபது எண்பது ரூபாயாச்சு, எண்பது மேலே தான்
Today date uh, I think uh, what's the date? fourteenth.
fourteen.
ஆயிரும். ஏன்னா ஜூம் lens விலையே பதினஞ்சு இருபது
And uh,
Why it is showing old date?
இருபத்தஞ்சி மேலே வருது.
no, this this is uh, showing old date, no problem.
அதையும் இந்த camera ரேட்டை எல்லாம் வச்சு பார்க்குறப்போ நம்ம ஊரில் வாங்கணும்னா எப்படியும் தொண்ணூறுக்கு மேலே ஆயிரும்.
And uh, April, and this is twenty-four.
but இங்கே ட்ரைபோர்டு எல்லாம் சேர்த்து ஒரு fifty eight sixty Sixty அந்த ரேஞ்சில் தான் இருந்துகிட்ருக்கு மக்களே.
And we'll put India. Okay, Delhi. Delhi will come.
கேமராவோட மொத்த வீடியோவும் பாருங்கள், பிடிச்சிருக்கும் உங்களுக்கு மக்களே.
Okay, memory card, all memory card, no issue.
Okay, you have to put it inside, right?
Yeah, I put inside memory.
No, no, no need to open, no need to open.
Okay, just only checking.
Keep it, keep it, keep it, keep it.
Okay, okay.
Mm, that is charger and that adapter, adapter, yeah, mm, belt.
Yeah, that is adapter, power cable, charger, and belt.
My uh, phone, uh, the camera, you already put in that inside or
No, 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 no. I didn't put. This is coming back, na?
no, no, where is my, you gave it to me?
Yeah, I have given to you.
Oh,
That is might be is there in the box. Let's check.
I will check. I don't think maybe, uh, maybe you, you, you put in it.
Might be that time, sometime twenty percent discount, then they don't provide a memory card.
Oh my God.
So in the store, like uh, for example, this is more twenty percent discount is coming. Company, they are not providing memory card because that is more low cost they are giving camera.
Oh, okay. That's uh, I don't remember. That's okay.
Yeah, yeah. Okay.